நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு. இடைநிலை ஆசிரியர்களுடைய பணி நியமனமானது எப்பொழுது நடைபெறும் என்பதை குறித்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் இன்று பேட்டியானது கொடுத்திருக்காங்க. ஸோ அதனை குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் இந்த வீடியோல நம்ம காண இருக்கிறோம். ஏன்னா கடந்த ஒரு வார காலமாக இடைநிலை ஆசிரியர்களுடைய பணி நியமனம் குறித்த தகவல்கள் வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா நிறைய ஆசிரியர்களுடைய கோரிக்கை என்பது எல்லோருமே சொல்லக்கூடியது, எங்களுக்கு வந்து பட்டதாரி ஆசிரியர்கள் குறித்த அறிவிப்பு, அதனை குறித்த செயல்பாடுகள், சோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்றாங்க என்று சமூக வலைதளங்கள், செய்தி சேனல் எல்லாருமே பேசுறாங்க. ஆனா இந்த இடைநிலை ஆசிரியர் நியமனம் குறித்த தகவல்கள் எதுவுமே இதுவரைக்கும் பேசப்படலை என்பதுதான் ஆசிரியர்களுடைய கோரிக்கையாக இருந்தது. சோ அதனை வந்து பாத்தீங்கன்னா இன்று அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு எதுவாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காங்க. குறிப்பாக 10 ஆண்டுகள் கழித்து இடைநிலை ஆசிரியர் நியமனம் செய்வதற்காக அந்த ரெக்ரூட்மெண்ட் மூலம் ஆசிரியர்களை நியமனம் செய்வதற்கான அந்த ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. இனி பணி நியமனம் தான் தேர்வு எழுதிய அனைவருக்குமே பணி நியமனம் வழங்குவதற்கான நடவடிக்கை. நிர்வாக ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்களை களைந்து விட்டு அதற்கு பிறகு வந்து தேர்வு எழுதிய அனைத்து ஆசிரியருக்கும் பணி நியமனம் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். மிக விரைவில் இந்த பணி நியமனமானது இருக்கும். இந்த நியமனத்திற்கு தேவையான துறை ரீதியான சிக்கல்களுக்கு கலந்து ஆலோசனை செய்யப்பட்டு வருகிறது என்று பேட்டி கொடுத்திருக்காங்க. இதுல எல்லாருமே தெரிந்து கொள்ளக்கூடிய தகவல் என்ன, தேர்வு எழுதிய அனைவருக்கும் பணி நியமனம். சோ அந்த பணி நியமனத்திற்கு இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்ப்பதற்கு துறை ரீதியாக நடவடிக்கை எடுத்து வருகிறது என்று சொல்லி ஒரு தகவலை கொடுத்திருக்காங்க. சோ இது தேர்வு எழுதிய ஆசிரியர் மத்தியிலும் சரி, பணிக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கக்கூடிய தகவலாக என்று பேட்டி கொடுத்திருக்காங்க. சோ இதனுடைய முழுமையான தகவல் ஓரிரு நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தெளிவாக தெரியும். அது மட்டும் இல்லாம மிக விரைவில் இடைநிலை ஆசிரியருக்கான நியமனம் இருக்குங்கிறத இந்த பேட்டியின் மூலம் தெரியப்படுத்துது. ஆசிரியர்கள் இந்த தகவலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.